காரைக்குடி கலாம் நினைவு கையுந்து பந்து கழகத்தின் ஐந்தாம் ஆண்டு மாநில அளவிலான மின்னொளி கைப்பந்து போட்டி நடைபெற்றது. பிறப்பு ஒரு சம்பவமாக இருக்கலாம், ஆனால் இறப்பு ஒரு சரித்திரமாக இருக்க வேண்டும் என்ற டாக்டர் ஏ பி ஜே அப்துல் கலாம் அவர்களின் பொன்மொழியினை இன்றளவும் கைப்பிடித்து வரும் கலாம் நினைவு கையுந்து பந்து கழகத்தின் ஐந்தாம் ஆண்டு மாபெரும் மாநில அளவிலான மின்னொளி கைப்பந்து போட்டி வெகு சிறப்பாக நடைபெற்றது. கடந்த ஆகஸ்ட் முப்பதாம் தேதி அன்று துவங்கிய போட்டி செப்டம்பர் ஒன்றாம் தேதி அன்று இறுதிப் போட்டி நடைபெற்றது. சுமார் பதினோரு அணிகள் கலந்து கொண்டு லீக் முறையில் நடைபெற்று இறுதி சுற்றுக்கு ஆண்கள் பிரிவில் இரண்டு அணிகளும் பெண்கள் பிரிவில் இரண்டு அணிகளும் பங்கு பெற்றன. இறுதியில் ஆண்கள் பிரிவில் முதல் பரிசினை கோவை கற்பகம் யூனிவர்சிட்டி அணியினரும் இரண்டாம் பரிசினை தமிழ்நாடு போலீஸ் அணியினரும் தட்டிச் சென்றனர். பெண்களுக்கான பிரிவில் முதல் பரிசை சேலம் ஆத்தூர் அணியினரும் இரண்டாம் பரிசு கோவை ஜேபிஆர் கல்லூரி அணியினரும் பெற்றுச் சென்றனர். போட்டிக்கான துவக்க விழாவில் கருப்பையா அனைவரையும் வரவேற்றார். செயலாளர் கார்த்திகேயன் அனைவருக்கும் சிறப்பு செய்தார். இவ்விழாவில் காரைக்குடி காவல்துறை துணை கண்காணிப்பாளர் பிரகாஷ் பரிசினை வழங்கினார். பொருளாளர் ஜிம் ட்ரெய்னர் வெங்கடாச்சலம் அனைவருக்கும் நன்றி கூறினார். ஒருங்கிணைப்பாளர்கள் உடற்கல்வி ஆசிரியர் ரகு, பாலாஜி, பிரேம்குமார், முகமது அசாருதீன், கார்த்திகேயன், ஆனந்த் ஆகியோர் உடனிருந்தனர். மாநில அளவில் இப்போட்டி நடப்பதற்கு உறுதுணையாக இருந்த கோவலூர் ஆண்டவர் உடற்கல்வி கல்லூரி மாணவ மாணவியர்களுக்கு நன்றி கூறினர். போட்டிக்கான ஏற்பாட்டினை கலாம் நினைவு கையுந்து பந்து கழகம் வெகு சிறப்பாக ஏற்பாடுகளை செய்திருந்தது.
ஸ்டோக் போடு, ஸ்டோக் போடு நீ இதை. ஈஸி பால், நல்லா நல்லா பாரு. இல்ல இல்ல இல்ல, ஈஸி பாரு. போடு போடு, திரும்ப அகைன்.
கேரளா கோட்டயம் அணியினர் நான்காவது பரிசை பெற்றார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
Okay, ready sir, ready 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 ready. Wait பண்ணுங்க,
அப்படியே கலைஞ்சிடாதே, இருந்துகிட்டே இருங்க.
வெயிட் பண்ணுங்க, அப்படியே இருங்க ஒரே நிமிஷம். Okay, ready.
நல்லா ஆடுது.
உறுதுணையாக இருந்த அனைத்து கலாம் உறுப்பினருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக்
Okay, ready.